பிரான்ஸ் உட்பட வெளிநாடுகளில் சில தமிழ் கடை முதலாளிகள் செயற்பாடு குறித்து அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது. விசா இல்லாதவர்களிடம் வேலையை பெற்றுவிட்டு பல மாதங்களுக்கு சம்பளம் வழங்காமல் சில தமிழ் கடை உரிமையாளர்கள் ஏமாற்றுவதாக பலரும் குற்றம் சாட்டி வந்தனர். எனினும் நியாயமான முறையில் நடந்து கொள்ளும் பல தமிழ் கடை உரிமையாளர்களும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சென்டனி மாவட்டத்திற்குட்பட்ட லூ புஜே ரயில் நிலையத்தில் ஈழத்தமிழ் இளைஞன் ஒருவர் உயிரை மாய்த்துள்ள நிலையில் இந்த சர்ச்சை நிலை தீவிரம் பெற்றுள்ளது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி லூ புஜி ரயில் நிலைய ரயிலில் பாய்ந்து இருபத்தி நான்கு வயதான லக்ஷன் எனும் இளைஞன் உயிரை மாய்த்திருந்தார். அவரின் மரணம் குறித்து பல்வேறு தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையில் அவரின் மரணத்திற்கான காரணத்தை நண்பர்கள் வெளியிட்டனர். யாழ்ப்பாணத்தில் இருந்து முகவர் ஊடாக பிரான்ஸ் வந்த நிலையில் விசாவுக்கு விண்ணப்பித்த போது ஆப்ராவினால் அது நிராகரிக்கப்பட்டதாக நண்பர்கள் தெரிவித்தனர். இதன் காரணமாக கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளானதாகவும் பாரிஸ் புறநகர் பகுதியில் உணவகம் ஒன்றில் குறைந்த சம்பளத்திற்கு பணியாற்றிய போதும் சம்பளம் கொடுக்காமல் ஏமாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளான நிலையில் காணப்பட்ட லக்ஷன் சில தினங்களில் விபரீத முடிவை எடுத்துள்ளதாக நண்பர்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் ரயிலில் பாய்ந்து தன் உயிரையும் மாய்த்துள்ளார். பிரான்சில் ஏற்கனவே பல இளைஞர்கள் விசாயின்றி தவித்து வரும் நிலையில் இவ்வாறான சம்பவம் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இவ்வாறான நிலையில் பல மாதங்களுக்கான சம்பளம் கொடுக்காத உணவக உரிமையாளருக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பலரும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இவ்வாறான சில தமிழ் கடை உரிமையாளர்கள் வாரத்திற்கு ஆறு நாட்களுக்கு வேலையை பெற்றுக் கொள்வதுடன் சொற்பளவிலான சம்பளமே வழங்குவதாக பாதிக்கப்பட்ட பலர் குற்றம் சுமத்துகின்றனர். அதேவேளை விசாவுடன் பணியாற்றுவோருக்கு சில கடை உரிமையாளர்கள் முழுமையான சம்பளம் பதிந்து கொடுப்பதில்லை. அரைவாசியை பதிந்தும் அரைவாசியை கை காசாகவும் வழங்குகின்றனர். வரி செலுத்துவதை குறைத்துக் கொள்வதற்காக இவ்வாறு செயற்படுவதாக உரிமையாளர்கள் தமது தரப்பு நியாயத்தை தெரிவிக்கின்றனர். சில தமிழ் கடை உரிமையாளர்களின் செயற்பாடுகள் காரணமாக பல இளைஞர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறியுள்ளதாக பலரும் தகவல் வெளியிட்டுள்ளனர். அதேவேளை விசா இல்லாத தமிழ் இளையோருக்கு பாவம் பார்த்து வேலை வழங்கப்பட்ட போதும் சிலர் பொறுப்பற்ற வகையில் செயற்படுவதாகவும் ஒழுங்கான முறையில் கடைக்கு வருவதில்லை என்றும் தமிழ் கடை உரிமையாளர்கள் ஆதங்கம் வெளியிட்டனர். எமது உறவுகள் என்ற அடிப்படையில் பிரான்ஸ் சட்டத்திற்கு எதிரான முறையில் வேலை வழங்கினால் சில நாட்களில் வேறு கடைகளுக்கு பலர் சென்று விடுவதாக கடை உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.